قال النبي صلى الله تعالى عليه وسلم: إن الله تعالى يقول يوم القيامة: أين المتحابون بجلالي اليوم أظلهم في ظلي يوم لا ظل إلا ظلي. رواه مسلم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. எல்லா புகழும் ஏக வல்லவனாம் அல்லாஹுக்கே உரித்தாகுக. ஸலவாத்தும் சலாமும் சங்கைமிக்க எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் கிளையார்கள், தோழர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், வலிமார்கள், உலக முஸ்லிம்கள் அனைவரின் மீதும், குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளும் பேருபகாரமும் என்றென்றும் நிரந்தரமாக நிலவட்டுமாகுக. சங்கைக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய இந்த அவையின் தலைவர் ஆலிம் பெருந்தகை அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய என்னுடைய ஆசிரிய தந்தைமார்களே, உள்ளம் நிறைந்த உலமா பெருமக்களே, இந்த லஜ்னத்துல் முஹ்சினீன் ட்ரஸ்டினுடைய நிர்வாக பெருமக்களே, மற்றும் வருகை தந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்களே, பெரியோர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு நல்லோர்களுடைய சகவாசம். நேரம் மிக குறைவாக இருக்கிறது, ஆனால் கொடுக்கப்பட்ட தலைப்பினுடைய விஷயங்கள் மிக அதிகம். இன்றைக்கு எங்களுடைய ஆசிரியர் தந்தை ஹசரத் அவர்கள் பேசும்போது அன்றிருந்த பழைய காலத்தினுடைய நிலைகள் எல்லாம் மாறிவிட்டன என்று ஆதங்கத்தோடு தெரிவித்த ஒரு விஷயத்தை இங்கே நினைவு கூறுகிறேன். உண்மையிலேயே பள்ளிவாசலுக்கு வந்து பயான் கேட்கக்கூடிய, பள்ளிவாசலுக்கு வந்து தொழக்கூடிய பழக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிவிட்டன. வீட்டிலேயே தொழுது விட்டு நல்ல விஷயங்களை கேட்பதாக இருந்தால் யூடியூப்பிலும் ஃபேஸ்புக்கிலும் மற்ற இணையதளங்களிலும் வாட்ஸ்அப்பிலும் கேட்டுவிட்டு பேசாமல் உறங்கிவிடக்கூடிய ஒரு சமுதாயமாக நாம் மாறிவிட்டோம். ஆனால் நமக்கு வழங்கப்பட்ட இந்த சகவாசம், தோழமை, சுஹபத் என்று சொல்லப்படக்கூடியதனுடைய பரக்கத் உண்மையிலேயே நாம் இழந்திருக்கிறோம் என்பதைத்தான் நாம் சொல்ல வேண்டும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை சொல்லுவாங்க. அந்த ஹதீஸை இங்கே நினைவு கூர்ந்தால் நன்றாக இருக்கும். மஜ்தமஅ கௌமுன் ஃபீ பை ஃபீ பைத்தி மின் புயூத்தில்லாஹி தஆலா யத்லூன கிதாபல்லாஹ் வ யததாரசூனஹு பைனஹும் இல்லா நஸலத் அலைஹிமுஸ் சகீனா வ கஷியத்துஹுமுர் ரஹ்மா வ ஹஃபத்ஹுமுல் மலாயிகா வ தக்கரஹுமுல்லாஹு ஃபீ மன் இன்தஹு. எத்தனை நற்பாக்கியத்தை பாருங்க. ஒரு கூட்டம் அல்லாஹ்வுடைய இல்லத்திலே ஒன்று கூடுகிறது, பள்ளிவாசல்ல ஒன்று கூடுகிறது. யத்லூன கிதாப் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதுகிறார்கள். வயத்ததாரசூனஹு, அதனுடைய பாடங்களை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்கிறார்கள், போதிக்கிறார்கள், படிக்கிறார்கள், இது மாதிரி பரிமாறிக்கொள்கிறார்கள். அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதுவதும் அந்த வேதத்தை பற்றிய நல்ல இல்முகளை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்வதும் இந்த சபையும் அதில் சேர்ந்தது. அல்லாஹ்வுடைய வேதத்தை பற்றிய ஞானங்களை தான் இங்கே பேசப்படுகிறது. இந்த மாதிரியான இந்த இரண்டு நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு ஒரு கூட்டம் கூடுகிறது என்றால் அந்த கூட்டத்துக்கு அல்லாஹ்வுடைய பரிசுகள் என்ன தெரியுமா கிடைக்குது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லா அல இல்லா நஸலத் அலைஹிமுஸ் சகீனா, அவர்களின் மீது சக்கீனா என்ற அமைதி இறங்குகிறது. இந்த சபையை தவிர வேற எந்த சபைக்கு அந்த நசீபு கிடைக்காது. வாட்ஸ்அப்ல மணிக்கணக்கில் ஒருத்தர் பயான் கேட்கிறான்னு வச்சுக்கிறீங்க, நல்ல விஷயம். வேற எதையோ கண்டதை கேட்காம கண்டதை பார்க்காம அவர் நல்ல விஷயத்தை கேட்கிறாருன்னா அது ஒரு வகையான நல்ல விஷயம். ஆனால் ஒரு மனிதர் ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் தொடர்ந்து நல்ல விஷயத்தையே கேட்கிறார், சக்கீனா இறங்குமாங்க? இந்த சபையில் இறங்கக்கூடிய அந்த சக்கீனா அங்கே இறங்காது. இல்லா நஸலத் அலைஹிமுஸ் சக்கீனா வகஷியத்துஹுமுர் ரஹ்மா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்ற அருள் கிருபை அவர்களை அப்படியே மூடிக்கொள்கிறது. சுப்ஹானல்லாஹ். இந்த சபையில அல்லாஹ்வுடைய ரஹ்மத் நம்மை எல்லாம் மூடி இருக்கிறது. அதன் பிறகு நபி அவர்கள் சொன்னார்கள், வஹஃபத்ஹுமுல் மலாயிகா, இங்கே நெருக்கி அடித்துக் கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சபையில் நம்மையும் நெருக்கி அடித்துக் கொண்டு அதைவிட மிக அதிகமாக அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் மலக்குமார்கள். இந்த சபைக்கு இடையில மலக்குமார்கள் நிறைந்திருக்கிறார்கள். இந்த மலக்குமார்களுடைய சுஹபத், அந்த தோழமை நம்மை உயர்ந்த மக்களாக பண்படுத்தும். ஆனா அந்த நசீப் இன்னைக்கு நிறைய பேருக்கு இல்லாம போச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலாவது விஷயம் சொன்னாங்க, என்ன தெரியுமா? இந்த மாதிரி திருக்குர்ஆனுடைய போதனைகளை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்ளக்கூடிய இந்த மகத்தான சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த மக்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அர்ஷில் அமர்ந்து தன்னுடைய அருகில் இருக்கக்கூடிய மலக்குமார்களிடத்தில் நினைவு கூர்கிறான். இன்ன இடத்தில் இந்த மக்கள் என்னை பற்றி பேசுகிறார்கள், என் திருமறையை பற்றி பேசுகிறார்கள் என்று இந்த அடியார்களை பற்றி அல்லாஹ் நினைவு கூறுகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அமைதி இறங்குகிறது, ரஹமத் மூடிக்கொள்கிறது, மலக்குமார்கள் அப்படியே நெருக்கி எடுத்து அமர்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நினைவு கூறல். இந்த நான்கு விதமான ஒரு விஷயம், நான்கு விதமான நற்கிருபை, நற்பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? இதுதான் பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய அந்த தோழமைக்கு கிடைக்கக்கூடிய நற்பாக்கியம். இன்னைக்கு ஒரு சமுதாயம் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, தங்களுக்கிடையே இருக்கக்கூடிய நட்பு வட்டாரங்களை தோழர்கள் தோழர்கள் என்று பேசிக் கொள்வார்கள். இந்த தீக்கா என்ன தெரிந்தவங்களை என்ன செய்வாங்க சொல்றாங்கல்ல, அதை பத்தி நம்ம ஒண்ணும் பேச வரல. ஆனால் இந்த தோழர்கள் என்று பேசிக்கொள்ளும் போதே அந்த அன்பு பாசம் வந்து உள்ளத்துல தானா உருவாகும். இதை நபி அவர்கள் உருவாக்குனது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழமைக்கு கொடுத்த மரியாதை இருக்கு பத்திலா, தோழமைக்கு கிடைத்திருக்கக்கூடிய அங்கீகாரம் இருக்கு பத்திலா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களுக்கு சஹாபாக்கள் என்ற பெயர் கிடைத்திருக்கிறதே, இது ஒன்று போதும் தோழமைக்கு கிடைத்த அங்கீகாரத்துக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சூரியனை போன்றவர்கள். அந்த இடத்தை யாருமே அடைய முடியாது. சூரியன் யாராவது பக்கத்துல நெருங்க முடியுமா? அப்படியே சுட்டெரிச்சிரும். அந்த இடத்தை யாரால் அடைய முடியாது. ஆனால் அந்த சூரிய குடும்பத்தில் ஒன்றுதான் என்னது? நிலவு, பிறை. அந்த சூரியனுடைய பிரகாசத்தை கொண்டுதான் நிலவு வெளிச்சத்தை தருகிறது. சூரியனை யாரும் அடைய முடியாது. ஆனால் சூரியனுடைய அந்த வெளிச்சத்தை கொண்டுதான் நிலவு வெளிச்சம் தருகிறது. அதே போலதான் சஹாபாக்கள். நபிமார்களுக்கு அடுத்தபடியாக நீங்கள் பாருங்கள், சஹாபாக்களுடைய அந்தஸ்தை யாராவது அடைய முடியுமா? நிச்சயமா அடைய முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு மனிதர் சந்திக்க வர்றாரு. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பார்த்திருப்பாரு, பார்த்தாரு, பேசினாரு, விடை பெற்று போயிட்டார். அவர் ஒரு சஹாபி. எத்தனை நிமிஷம் பார்த்தாரு? ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் பார்த்திருப்பார். நபியை பார்த்தாட்டார், ஈமானோடு பார்த்தார். அதனால அவர் ஒரு சஹாபி. அந்த மனிதனுடைய அந்தஸ்தை பின்னால் வரக்கூடிய அமலினுடைய உச்சகட்டத்திலே இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய வலியாக இருந்தாலும் அடைய முடியாது. சுபூபத்துக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையை பாருங்கள். நபி அவர்களோ அவரை பார்த்திருக்கிறார், நபி அவர்களுடைய சகவாசத்தை அவர் பெற்றிருக்கிறார். அதனால் அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய அங்கீகாரம் சஹாபி.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த தோழமைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பவர் என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்க்கையிலே வாழ்ந்த சஹாபாக்கள், அதற்கு அடுத்து வாழ்ந்த தாபியீன்கள், அதற்கு அடுத்து வாழ்ந்த தபே தாபியீன்கள் என்ற மூன்று விதமான மூன்று தலைமுறைக்கு உரிய அங்கீகாரத்தை நபி அவர்கள் சொன்னார்கள். ஹைருல் குரூனி கர்னி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். காலத்தால் மிகச் சிறந்தது என்னுடைய காலம், அதன் பிறகு அடுத்து வரக்கூடியவர்களுடைய காலம், அதற்கு அடுத்து அதற்கு அடுத்து வரக்கூடியவர்களுடைய காலம். சஹாபாக்கள் நபி அவர்களுடைய தோழமையை பெற்றதால் உயர்ந்தவர்களாக கருதப்பட்டார்கள். அந்த காலமும் உயர்ந்தது என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். அதற்கு அடுத்து வந்த தாபியீன்கள் சஹாபாக்களை பார்த்தவர்கள் நபியின் தோழமையோடு கலந்து வந்ததின் காரணத்தினால் அவர்கள் அடுத்த சிறப்பை பெறுகிறார்கள். அந்த அதற்கு அடுத்து வரக்கூடிய தபே தாபியீன்கள் நபி அவர்களை பார்த்தவர்களை பார்த்து சுஹபத்தை பெற்ற நல்லடியார்களாக இருந்ததின் காரணத்தினால் அவர்களுடைய தோழமையை பெற்றதால் அவர்கள் அடுத்தவர்களாக சிறந்தவர்கள். சுப்ஹானல்லாஹ். என்னுடைய சகவாசத்தில் இருந்தவர்களை அடுத்து வரக்கூடிய மூன்று தலைமுறையினர் அடுத்தடுத்த சிறப்பை பெறுகிறார்கள் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், சகவாசத்துக்கு கிடைக்கக்கூடிய, நட்புக்கு கிடைக்கக்கூடிய, தோழமைக்கு கிடைக்கக்கூடிய பவர், அங்கீகாரம் எவ்வளவு மகத்தானது. அருமையான பெருமக்களே, இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நன்றியோடு நினைக்காமல் இருக்க முடியாது. இன்றைக்கு இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய குர்ஆனுடையவர்கள், இந்த மக்களை எல்லாம் நாளை மறுமையிலே அல்லாஹ் எப்படி கூப்பிடுவான் தெரியுமா? யா அஹ்லல் குர்ஆன் என்று கூப்பிடுவான். குர்ஆனுடைய குடும்பத்தவர்களே என்று அழைப்பான். அந்த குர்ஆனுடைய குடும்பத்தவர்களுடைய அந்த பெருமை என்ன தெரியுமா? இவர்களெல்லாம் அடை காக்கப்பட்ட குஞ்சு, அதாவது முட்டைகளை போன்றவர்கள். கொண்டு வந்து விடும்போது அவர்கள் எப்படி இருந்தார்கள் தெரியுமா? ஒண்ணுமே தெரியாது. ஆனால் ஆசிரியர்கள் என்ற அந்த அடைகாக்கும் ஒரு பக்குவப்பட்ட மேதைகளுக்கு பக்கத்திலே அவர்கள் அமர்ந்து அமர்ந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிப்பார்கள். ஆசிரியர் சும்மா நினைச்சுக்கிட்டீங்களா? மக்தப்ல வந்து ஓதிட்டு போறவங்களுக்கு மதரசாவிலேயே இருந்து ஓதக்கூடியவர்களுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. இந்த பிள்ளைகள் வந்து அமர்ந்து பாடத்திலே உட்காரும் போது இப்படித்தான் உட்காரணும்னு நாங்க சொல்லிக் கொடுப்போம், இப்படித்தான் பார்க்கணும்னு சொல்லிக் கொடுப்போம். ஏதாவது ஒரு பொருளை கொடுக்கும்போது இடது கையில வாங்குவான். டேய், இடது கையில வாங்க, வலது கையால வாங்க, ஒழுக்கம். சாப்பிட அமருகின்ற போது பேசிக்கொண்டே அமர்வார்கள், பிஸ்மில்லா சொல்லு. தூங்க ஆரம்பிக்கும் போது காலை விரித்துக் கொண்டு அப்பாடா என்று தூங்குவார்கள். ஏய், காலை மடக்கு, ஒழுக்கமா படு, ஒரு கடிச்சு படு, வலது பக்கமா ஒரு கடிச்சு படு. இந்த விஷயத்தை தாயோ தந்தையோ அதிகமா சொல்ல மாட்டார்கள். மதரசாவிலே படித்த மாணவர்களை அணுவணுவாக கவனிப்பார்கள் ஆசிரியர் பெருந்தகைகள். உண்மையிலேயே ஆசிரியர் தந்தை எங்களுடைய அமீர் ஷரியத் ஹஸ்ரத் அவர்கள் பேசும்போது அவங்க ஏதோ தரிசனம் உட்கார்ந்து பாடம் நடத்துற மாதிரி தான் இருந்துச்சு எங்களுக்கு. அதை நினைத்து பார்க்கிறேன். உண்மையிலே அல்லாஹ் எங்களுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியத்தை தந்தான். இது மாதிரியான பக்குவப்பட்ட பொன்னான ஆசிரியர் தந்தைகள் எங்களுடைய இப்ராஹிம் ஹஸ்ரத் கிப்லா அவர்களும் ஒரு தாய்மை குணம் உள்ளவர்கள். எத்தனை மாணவர்கள் வெளியாகக்கூடிய நிலைமை வரும், தனியா கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு நீ இப்படி இப்படி செய், உன்னை நான் சேர்த்து விட்டுறேன். உண்மையிலே அவர்களுடைய அந்த ஹதரத் அவர்களுடைய பெருந்தகை மற்றும் இப்ராஹிம் ஹதரத் அவர்களுடைய இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம நினைச்சு பார்க்கும்போது இன்னைக்கும் எங்களுடைய உள்ளத்துல ஒரு விதமான அன்பு பாசம் பொங்கி வரும். அந்த பாடத்துல உட்கார்ந்து இருக்கும் போது எங்களுடைய அது பேரு அடிக்கடி சொல்றேன்னு நினைக்காதீங்க, அடையாளப்படுத்துறதுக்காக நான் சொல்றேன். நம்முடைய அமீர ஷரியத் காஷிபுர்தா ஹஜ்ரத் மதரசாவினுடைய அந்த தலைமை ஆசிரியர் முஹ்தமீம் அவர்கள் இருக்காங்களே ஹஜ்ரத் கிபிலா, அவங்க எல்லாம் பாடத்துல உட்கார்ந்தாங்கன்னு சொன்னா உண்மையிலே அந்த நேரத்துல எல்லாம் என்னைக்காவது தான் அவங்க பாடம் நடக்கும். ஆனா அப்படியே மலை மாதிரி கொட்டும் கருத்துக்கள். அந்த சகவாசம், அந்த போதனை, அவர்களுடைய நட்பு, அவர்களுடைய அருகாமை தான் எங்களை மாதிரி ஆட்களை இன்னைக்கு ஒரு பக்குவப்பட்ட மக்களாக உருவாக்கி இருக்கிறது. இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலிம் பெருந்தகையிடத்திலும் கேட்டு பாருங்கள், அவர்கள் அனைவருக்கும் தெரியும், ஆசிரியர்களை ஒருவரை ஒரு வழிகாட்டியாக ஆக்கிக் கொண்டு அந்த நட்போடு பயணிப்பார்கள். அந்த நட்பு தான் இன்றைக்கும் எங்களை வெற்றியாளர்களாக ஆக்கியிருக்கிறது. எனவே அருமையான பெருமக்களே, எனக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய நேரம் மிக குறைவு. ஆனால் ஒரு விஷயம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயர்ந்த ரசூல், எந்த ஒரு தகுதியிலும் அவர்கள் குறைந்தவர்கள் அல்ல. வேதம் கொடுக்கப்பட்ட ரசூல், உலுல் அஸ்ம் என்ற ஐந்து நபிமார்களில் கட்டுப்பட்ட ரசூல், அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு தகுதிக்கு உரிய ஒரு நபி ஒரு தடவை இந்த சபையில எந்திரிச்சு பேசுறாங்க. அந்த காலத்துல அவர்கள் தான் உயர்ந்தவர்கள். அவர்கள் வாழ்ந்த அந்த காலத்துல மனிதர்களிலேயே உயர்ந்தவர்கள் அவர்கள் தான். அல்லாஹ் கொடுத்த ஒரு சிறப்பு அது அவர்களுக்கு. ஒரு மனிதர் எழுந்து நின்று கேட்கிறார், நபி அவர்களே, இந்த காலத்துல வாழக்கூடிய மனிதர்களிலே மிக சிறந்த மனிதர் யார்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வம்மா பினியமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், உனக்கு அல்லாஹ் வழங்கிய நியமத்தை நீ வெளிப்படுத்தி காட்டு என்ற ரீதியில் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். அந்த சிறப்புக்குரியவன் நான் தான், வேற யாரு அப்படின்னாங்க. இது சொன்னது உண்மைதான். அவ்வளவு சிறப்புக்குரிய இந்த காலத்திலேயே வேதம் கொடுக்கப்பட்டவர், ரிசாலத் கொடுக்கப்பட்டவர், நபி, உயர்ந்த நபி, அவ்வளவு பெரிய தகுதி அல்லாஹ் எனக்கு தான் கொடுத்திருக்கிறான், நான் தான் சிறந்தவன் சொன்னான். அல்லாஹ்வுக்கு இது பிடிக்கல. அதுல அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? ஒரு நட்பை உருவாக்கினான். ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரு நட்பை உருவாக்கினான். அவர்களோடு பயணம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். பயணம் செய்தார்கள். அப்போதுதான் ஞானத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஞானத்தை, ஒரு விஷயத்தை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். இந்த நட்பு, இந்த நட்பு மிக உன்னதமான ஒரு நட்பாக இருந்ததின் காரணத்தினால் தன்னுடைய நிலையை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். எனவே இல்மு கற்பது என்பது, இல்மு கற்பது என்பது மட்டும் மனிதர்களுடைய நோக்கம் அல்ல. அந்த இல்மோடு இணைந்து என்ன இருக்க வேண்டும் தெரியுமா? ஞானம் இருக்க வேண்டும். யுக்தில் ஹிக்மத்த மையஷா வமை யுக்தல் ஹிக்மத்த ஃபக்கத் ஊதிய கைரன் கஸீரா.
ஹிக்மா என்ற ஞானம் அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு தான் கொடுக்கிறான். யாருக்கு அல்லாஹ் ஞானத்தை கொடுத்து விடுகிறானோ அவர்களுக்கு அனைத்து நன்மைகளும் கிடைத்ததற்கு சமம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் குர்ஆனிலே நமக்கெல்லாம் ஒரு அழகான பாடத்தை சொல்லி தருகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வகூனு மஅஸ் சாதிகீன். விசுவாசிகளே, நீங்கள் என்றைக்கும் உண்மையாளர்களோடு இருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். என்றைக்கும் தவறான நட்பு என்பது நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிடக் கூடாது. சுஹபத்தே சாலிஹ் துரா சாலிஹ் குணத், சுஹபத்தே தாலிஹ் துரா தாலிஹ் குணத். நல்ல நட்பு என்பது நல்ல மனிதர்களை உருவாக்கும். சுஹபத்தே சாலிஹ் துரா சாலிஹ் குணத். நல்ல நட்பை நீ உருவாக்கிக் கொள்வது உன்னை நல்லவனாக மாற்றும். தீய நட்பை உருவாக்குவது என்பது உன்னை தீயவனாக மாற்றிவிடும் என்பதை அழகான முறையிலே என்ன செய்வார்கள், பார்சியிலே ஒரு கவிதையாக சொல்வார்கள். எனவே அருமையானவர்களே, நம்ம வாழ்க்கையில செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஜமாத்துடைய தொழுகை அல்லாஹ் தஆலா உருவாக்குனதே எதுக்குன்னு சொன்னா, நல்லவர்களின் நட்பு கொஞ்ச நேரமாவது உனக்கு இருக்க வேண்டும் என்பதற்காக. அந்த ஜமாத்தினுடைய முக்கியத்துவம் எத்தனை பேருக்கு இருக்கு? பள்ளிவாசலுக்கு வரும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழைக்க சொல்லுகின்றான், ஹய்யால ஸலா, தொழுகையை நோக்கி வாருங்கள். தொழுகை மட்டும் நோக்கம் இல்லப்பா, ஹய்யாலல் ஃபலா, வெற்றியை நோக்கி வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள். வெற்றி எங்கே இருக்கு தெரியுமா? வெற்றியாளர்கள் ஒன்று கூடக்கூடிய பள்ளிவாசலில் இருக்கிறது. பள்ளிவாசலை நோக்கி நடந்து வரும்போது ஒதுவோடு வர வேண்டும், வீட்டிலே ஒது செய்து விட்டு வர வேண்டும். அப்படி வந்தால் அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்தஸ்து என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வீட்டிலே ஒது செய்து விட்டு ஒரு மனிதன் நடந்த நிலையில் பள்ளிவாசலை நோக்கி வந்தால் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு நன்மை கிடைக்கும், ஒரு தீமை மன்னிக்கப்படும், ஒரு அந்தஸ்து உயர்த்தப்படும். பள்ளிவாசலிலே முன்னாலே வந்து அமர்ந்து சஃபிலே இருந்து தொழுதுவிட்டு தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்திருப்பாரேயானால் இருக்கக்கூடிய நேரமெல்லாம் நஃபிலான வணக்கத்தில் ஈடுபட்டிருந்த நன்மை அவருக்கு கிடைக்கும் என்று நபி அவர்கள் சொன்னார். ஏன் தெரியுமா? இந்த பள்ளிவாசல் தான் நல்லோர்கள் ஒன்று கூடக்கூடிய இடம். நல்லோர்களுடைய சகவாசத்தை வாழ்க்கையிலே பலதரப்பட்ட மனிதர்களை நீ பார்க்கலாம். ஆனால் பள்ளிவாசலுக்கு வரும்போது நல்லவர்கள் மட்டும்தான் இருப்பார்கள். அந்த பள்ளிவாசலுக்குள்ளே நுழையும் போது நாம் கேட்கக்கூடிய துவா என்ன? இந்த துவாவை எவ்வளவு பெரிய செல்வாக்கு மிகுந்த மிகப்பெரிய ஒரு காம்ப்ளெக்ஸுக்குள்ள போனாலும் சரி, பெரிய ஒரு அதாவது கடைகள் நிறைந்த ஒரு செல்வாதிபதியான இடத்துக்குள்ளே நுழைந்தாலும் சரி, அந்த அந்த துவாவை நபி அவர்கள் சொல்லித்தார்கள், அல்லாஹும்ம ஃப்தஹ்லி அப்வாப ரஹ்மத்திக். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹும்ம ஃப்தஹ்லி அப்வாப ரஹ்மத்திக். பள்ளிவாசலுக்குள்ளே நுழையும் போது ஓத வேண்டிய துவா நபி அவர்கள் சொல்லி தந்தார்கள், யா அல்லாஹ் ரஹ்மத்தினுடைய வாசல்களை எங்களுக்கு திறந்து விடு என்று நபி அவர்கள் சொல்லி தந்தார்கள். இந்த துவாவை நம்ம வீட்டுக்குள்ள போக முடியாது, போகும்போது நம்ம ஓத முடியுமா? நம்முடைய கடையில போகும்போது நுழைய முடியுமா? நுழையும் போது ஓத முடியுமா? கடையில தான் ரிசுக்கு நிறைய வருது, பணம் காசெல்லாம் நிறைய என்றோம். ஆனால் அல்லாஹ் முஃப்தலி அப்வாப ரஹ்மத்திக் எங்க ஓதுறோமா?
பள்ளிவாசலுக்குள்ள வரும்போது தான் அந்த வார்த்தையை சொல்ல முடியும். ஏன் தெரியுமா? அல்லாஹ்வுடைய ரஹமத் என்றைக்கும் இறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு புனிதமான இல்லம் இந்த பள்ளிவாசல். பள்ளிவாசலை நோக்கி நடந்து வரக்கூடியவர் வெற்றியை நோக்கி நடந்து வருகிறார். அவ்வளவு உன்னதமான உயர்ந்த இடம். எதற்காக இதை சொல்கிறோம் என்று சொன்னால், சகவாசங்களை, தோழமைகளை, நட்புகளை புனிதமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று எண்ணக்கூடிய, புனிதத்தை எண்ணக்கூடிய நற்பாக்கியசாலிகளே, பள்ளிவாசலினுடைய நட்பை என்றைக்கும் விட்டுவிட வேண்டாம். எல்லா காலங்களும் கடைசி மூச்சு வரை பள்ளிவாசலோடு இணைந்திருப்பது என்பது மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய மகத்தான வெற்றி. ஆரம்பத்தில் ஓதி காட்டப்பட்ட அழகான ஹதீஸை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஹதீஸை குதுசி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஐனல் முத்தஹாபூன ஃபிய ஐனல் முத்தஹாபூன பிஜலாலி, எனக்காக வேண்டி ஒருவருக்கொருவர் அன்பு வைத்துக் கொண்டவர்கள் எங்கே? அல் யௌம உதில்லுஹும் ஃபீ தில்லி யௌம லா லில்ல இல்லா லில்லு. இன்றைய தினத்திலே நபி அவர் அல்லாஹ் தஆலா அழைக்கின்றான் நாளை மஹ்ஷரிலே, எனக்காக ஒருவருக்கொருவர் நட்பு பாராட்டியவர்கள் எங்கே? எந்த நிழலும் இல்லாத, என்னுடைய நிழலை தவிர, என்னுடைய அரிசி நிழலை தவிர எந்த நிழலும் இல்லாத அந்த நிழலில் உங்கள் அனைவரையும் நான் நான் உங்களுக்கு நிழல் கொடுத்து பாதுகாப்பேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். வஜபத் முஹப்பதி, அல்லாஹ் சொல்வதாக நபி அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய அன்பு கடமையாகிவிட்டது. யார் எனக்காக வேண்டி அன்பு வைத்தாரோ, யார் எனக்காக வேண்டி ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொண்டாரோ, யார் எனக்காக வேண்டி தனக்கு மத்தியிலே செலவழித்துக் கொண்டாரோ, இவர்கள் அனைவருக்கும் என்னுடைய முஹப்பத் கடமையாகிவிட்டது என்பதாக அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அருமையான பெருமக்களே, இந்த மதரசா என்பது குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிஸ்களை மட்டும் உருவாக்கவில்லை, பக்குவப்பட்ட நன்மக்களை உருவாக்குகிறது. ரஹ்மத்தை உள்ளடக்கிய உன்னதமான உன்னத மாமனிதர்களை உருவாக்குகிறது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நல்லோருடைய சகவாசம், நல்ல ஆசிரியர்களுடைய சகவாசம். இது மாதிரியான நட்பு நிச்சயமாக வாழ்க்கையிலே நம்மை பண்படுத்தும், உயர்ந்த மக்களாக மாற்றற்றவர்களாக நம்மை புனிதப்படுத்தும். எனவேதான் இது மாதிரியான சபைகளை அடிக்கடி தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். வாரத்துல ஒரு தடவையாவது இங்கே தப்சீர் நடக்குது, அதே போல மாமூர்ல தப்சீர் நடக்குது, அநேகமாக எல்லா பள்ளிவாசல்களிலும் தப்சீர்கள் நடைபெறுகின்றன. அதே போல ஜும்மாவுடைய பயான்கள் நடைபெறுகின்றன, நல்ல விஷயங்கள் பேசப்படுகின்றன. எந்த நேரங்களில் எல்லாம் குர்ஆனுடைய விளக்கங்கள் சொல்லப்படக்கூடிய சபைகளை நாம் நிரப்பி அங்கே நல்ல விஷயங்களை கேட்போமோ அது ஈமானுக்கு சார்ஜ்.
நம்முடைய எப்படி நம்ம செல்போனை வந்து சார்ஜ் பண்றோமோ, நம்ம ஈமான சார்ஜ் பண்றதுதான் குர்ஆனை பத்தி கேட்கிறது. எனவே ஏதாவது ஒரு இடம், எங்க பள்ளிக்கு வாங்கன்னு மட்டும் சொல்லல, எந்த பள்ளியா இருந்தாலும் சரி, வாரத்துல ஒரு தடவை ஒரு மணி நேரம் குர்ஆனை பத்தி நான் கேட்பேன். இது ஒரு வகுப்பு, இது பயான் மஜ்லிஸ் அல்ல, இது ஒரு வகுப்பு. அந்த வகுப்பிலே அமர்ந்திருப்பதின் மூலம் குர்ஆனை பற்றி ஒருவருக்கொருவர் அதாவது டிஸ்கஷன் செய்து கொள்வதின் மூலம், பரிமாறிக்கொள்வதின் மூலம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உண்டாகும். மலக்குமார்கள் மூடிக்கொள்கிறார்கள், சக்கீனா இறங்குகிறது, அல்லாஹ் நம்மை பற்றி நினைவு கூர்ந்து பேசுகிறான். இந்த நல்ல நாலு நற்பாக்கியங்கள் கிடைக்கின்றன. எனவே நல்ல நட்பு என்பது நம்முடைய வாழ்க்கையில் இன்றியமையாத ஒன்று. ஆன்மீக பேச்சாளர் ஹதரத் அவர்கள் பேச இருக்கிறார்கள். நானும் சாதாரணமானவன், என்னுடைய வார்த்தைகளை முடித்துக் கொண்டால் அவர்களுடைய விஷயங்களை நானும் கேட்பதற்கு மிகவும் ஏதுவாக இருக்கும் என்ற அடிப்படையில் எனக்கு கொடுத்த சின்ன வாய்ப்புக்காக நன்றி கூறி நான் இந்த பேச்சை முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே நல்ல நட்பை நமக்கெல்லாம் தந்தருள் புரிவானாக. வலிமார்களுடைய நட்பை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சாலிஹீன்களுடைய நட்பை நமக்கு அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. அந்த நட்பு நாளை மறுமையிலே அவர்களோடு அவர்களோடு சொர்க்கத்திலே நம்மளை இருக்க வைக்கும். நாளை மறுமையிலே உஹிப்பு ஸாலிஹீன வலஸ்து மின்ஹும் லஅல்லல்லாஹ யர்சுகுனி ஸலாஹா. நான் நல்லவர்களை விரும்புகிறேன், ஆனால் நான் நல்லவன் இல்லை. உஹிப்பு ஸாலிஹீன வலஸ்து மின்ஹும். யார் தெரியுமா இது சொன்னது? அவுலியாக்களினுடைய பெருந்தலைவராக இருந்த சுஃபியானு ஸௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வாழ்க்கையிலே ஒழுக்கத்திற்கு மாற்றமாக அவர்கள் நடக்க மாட்டார்கள். ஒரு தடவை ஹரமுக்குள்ளே நுழையும் போது இடது காலை வச்சு மறந்த நிலையிலே ஆர்வத்தோடு நுழைகிறார்கள். ஒரு அசரீரி முழங்குகிறது, யா சௌர் மாடே அப்படிங்கிற ஒரு அசரீரி. அப்பதான் பாக்குறாங்க, ஆஹா இடது காலை உள்ள வச்சு நுழையிறோம். ஒரு சின்ன ஒழுக்கத்துக்கு மாற்றமான ஒரு காரியம் நடக்கும் போது கூட அல்லாஹ்வினால் தடுக்கப்படுகிறார்கள், புனிதப்படுத்தப்படுகிறார்கள் என்றால் அந்த ஞானி, அந்த சாலி, அந்த அவுலியா எவ்வளவு மகத்தானவர்கள். அந்த மகத்தான சுஃபியானு ஸௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், அதை நாமெல்லாம் சொல்கிறோம் ஆதரவு வைத்த நிலையில், உஹிப்பு ஸாலிஹீன வலஸ்து மின்ஹும் லஅல்லல்லாஹ யர்சுகுனி ஸலாஹா. நல்லவர்களை நான் விரும்புகிறேன், ஆனால் நான் நல்லவன் இல்லை. நான் நல்லவர்களை விரும்புகிறேன், நான் நல்லவன் இல்லை. ஆனால் அந்த நல்ல நட்புக்கு காரணமாக அல்லாஹ் என்னையும் நல்லவனாக ஆக்கலாம் என்ற ஒரு ஆதரவோடு அந்த நட்பை வைக்கிறேன். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அத்தகைய தகுதி வாய்ந்த நல்ல நட்புகளை தருவானாக. நாளை மறுமையில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கும் நற்பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. அல்லாஹு தாலா நம் அனைவருடைய வாழ்க்கையிலும் எல்லா நலவுகளையும் ரஹ்மத்துகளையும் அள்ளி பொழிந்தருள்வானாக. இந்த ஸ்தாபனத்தை கியாமத்து நாள் வரை அல்லாஹ் கபூல் செய்து அங்கீகரிப்பானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.